புவியியல் முதல் இரண்டு பாடங்களுக்கான முக்கிய வேறுபடுத்துக வினா விடைகள். பாடம் 1, வினா எண் 1, இமயமலை ஆறுகள் மற்றும் தீபகற்ப ஆறுகள். இவை இமயமலையில் உற்பத்தியாகின்றன. இவை மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தியாகின்றன. இவை வற்றாத நதிகள். இவை வற்றும் நதிகள். வினா எண் 2, மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலைகள். மேற்கு கடற்கரைக்கு இணையாக செல்கிறது. கிழக்கு கடற்கரைக்கு இணையாக செல்கிறது. இவை தொடர்ச்சியான மலைகள். இவை தொடர்ச்சி அற்ற மலைகள். வினா எண் 3, மேற்கு கடற்கரை சமவெளி மற்றும் கிழக்கு கடற்கரை சமவெளி. மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் அரபிக்கடலுக்கும் இடையில் அமைந்துள்ளது. கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும் வங்காள விரிகுடாவுக்கும் இடையில் அமைந்துள்ளது. இது ராணா கட்ச் முதல் கன்னியாகுமரி வரை நீண்டுள்ளது. இது மேற்கு வங்காளம் முதல் கன்னியாகுமரி வரை நீண்டுள்ளது. பாடம் 2, வினா எண் 1, வானிலை மற்றும் காலநிலை. ஒரு இடத்தின் குறுகிய கால வளிமண்டல நிலையை குறிப்பது. ஒரு இடத்தின் நீண்ட கால வானிலை சராசரியை குறிப்பது. வானிலையை கணக்கிட தினசரி பதிவுகள் தேவை. காலநிலையை கணக்கிட ஒரு இடத்தின் 35 ஆண்டு சராசரி வானிலை பதிவுகள் தேவை. வினா எண் 2, வடகிழக்கு பருவக்காற்று மற்றும் தென்மேற்கு பருவக்காற்று. அக்டோபர் முதல் நவம்பர் வரை வீசுகிறது. ஜூன் முதல் செப்டம்பர் வரை வீசுகிறது. நிலத்திலிருந்து கடலை நோக்கி வீசுகிறது. கடலில் இருந்து நிலத்தை நோக்கி வீசுகிறது. நன்றி.